நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். நம்ம என்னதான் நல்ல விஷயங்களை செஞ்சாலும் சரி, அதை குறை சொல்கிறதுக்கு அப்படின்னு ஒரு கூட்டம் இருப்பாங்க. அவங்கள எப்போதும் மாற்றவே முடியாது. அந்த வகையில் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு கழுது மேலே ரெண்டு பேர் போகிறாங்க. அதை ரெண்டு பேர் பார்த்துட்டு ஐயோ பாவம் அந்த வாயில ஜீவம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்த படத்தில் பார்த்தீங்கன்னா கணவன் கழுது மேலே போகிறாரு, மனைவி நடந்துக்கிட்டு வராங்க. அதுக்கு ரெண்டு பேர் சொல்கிறாங்க, பாவம் அந்த பெண், இவனுக்கு மனைவி மீது மரியாதையே இல்லை, இரக்கமே இல்லை, இவன் மட்டும் கழுதை மேலே போகிறான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்ததாக அந்த கணவன் நடந்து போகிறாரு, மனைவி அந்த கழுதை மேலே போகிறாங்க. அதுக்கு ரெண்டு பேர் சொல்கிறாங்க, மரியாதை தெரியாத பெண், கணவன் நடந்து போகும்போது இந்த பெண் மட்டும் சவாரி செய்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த படத்தை பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி ரெண்டு பேருமே நடந்து போகிறாங்க, கழுதையை ஓட்டிக்கிட்டு போகிறாங்க. அதுக்கும் ரெண்டு பேர் சொல்கிறாங்க, ஒரு கழுதையை கூட வழிநடத்த தெரியல இந்த குடும்பத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம என்ன செயல் செஞ்சாலையும் அதை குறை சொல்கிறதுக்கும் ஒரு கூட்டம் எப்போதும் இருந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. அவங்க நினைக்கிறதுக்கு தகுந்த மாதிரில நம்ம வாழ முடியும், வாழணும் அப்படின்னு நினச்சோம்னா கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையை வாழவே முடியாது. உங்களுக்கு எது சரின்னு தோணுதோ, உங்கள் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாத பண்ணணும்னு தோணுதோ அதை பண்ணுங்க. கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். அடுத்ததாக myv three ads இன்றைக்கு உண்டான தகவல் பெரிய அப்டேட் எதுவும் கிடையாது. ஆல்ரெடி நிறைய நபர்கள் உங்களுக்கு நிறைய அப்டேட் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க கம்பெனிக்கு எதிராக. கம்பெனியை பற்றி நல்லதாக பேசினா கூட அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் தான் நம்மளால் பேச முடியுது. ஆனால் கம்பெனிக்கு எதிராக அவதூறாக பேசக்கூடிய நபர்கள் அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், ஏன் விட்டால் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கூட பேசுவாங்க போல இருக்குது. அந்த அளவுக்கு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதையெல்லாம் நீங்கள் கேட்டுக்கிட்டு தான் இருப்பீங்க. ஸோ அதனால் நாம் ஏன் இடையில பூந்து எந்த ஒரு அப்டேட்டும் இல்லாமல் மற்ற நபர்கள் குழப்புற மாதிரி நம்மளுடைய உறுப்பினர்களும் குழப்பணும் அப்படின்றதுக்காக சில விஷயங்களை போடாமல் கூட விட்டுறலாம் அப்படின்றதுக்காக தான். நல்லதாக ஒரு செய்தி அப்டேட் வருதுன்னு சொல்லலாம். இல்லைன்னா இப்போ வரும் அப்போ வரும் அப்படின்ற மாதிரி நம்ம ஏன் சொல்லிக்கிட்டு மக்களை வந்து ஒரு பதட்டமான சூழலை வைக்கணும் அப்படின்றதுக்காக எதுவும் சொல்லலை. கண்டிப்பாக எம்டி அவர்கள் வெளியில் வருவார், நமக்கு உண்டான அப்டேட் தருவார். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்தது சில உறுப்பினர்கள் கம்பெனிக்கு எதிராக ஒரு துரோகமான ஒரு செயல் அப்படின்ற மாதிரியான நிறைய நபர்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணியிருக்காங்க, ஃபோன் பண்ணியெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அது சார்ந்த கருத்து, இது என்னுடைய கருத்து தான், சரிங்களா? ஏன்னா கம்பெனி கிட்டத்தட்ட மூணு வருஷமாக எல்லாத்துக்கும் எல்லா பேமெண்ட்டும் கொடுத்துட்டு தான் இருந்தாங்க. ஸோ அதில் எல்லாமே பெனிஃபிட் வாங்கின மக்கள் கம்பெனி இப்போ ஒரு ஆறு மாதமாக சில இக்கட்டான சூழல் இருக்கும்போது அதை விட்டுட்டு வேற ஒரு நிறுவனத்தில் போய் பயணம் செய்கிறது அப்படின்றது கண்டிப்பாக ஒரு துரோகமான செயல் தான். ஏன்னா நம்மளை நம்பி தான் கம்பெனியை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ அவ்வளோ நம்பிக்கையான கம்பெனி விட்டுட்டு வேற ஒரு நிறுவனத்தில் போய் பயணம் செய்கிறது எந்த வகையிலும் நியாயம் கிடையாது. நமக்கு ஆயிரத்தெட்டு சூழல், பணம் வரல, பண கஷ்டம் இருக்குது, இருக்கத்தான் செய்யுது, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ அதுக்கெல்லாம் விரைவில் நமக்கு ஒரு தீர்வு கிடைக்க போகுது. என்ன லேட் ஆகுது அவ்வளோதான். லேட்டானா ஆகட்டுமே, ஒரு நல்ல செயல் நமக்கு மீண்டும் திரும்ப கிடைக்கும் பொழுது அதுக்காக நாம் பத்து நாள்ன்றது இன்னும் பத்து நாள் வெயிட் பண்ணுறதுல தப்பு கிடையாது. நம்ம அவசரப்பட்டு தற்காலிக நம்மளுடைய பண கஷ்டத்தை சரி பண்ணணும் அப்படின்றதுக்காக வேற ஒரு நிறுவனத்தில் போய் ஜாயின் பண்ணி அங்கேயும் இதே மாதிரி ஏதாவது ஒரு பர்ச்சேஸ் பண்ணி அல்லது ஏதாவது ஒரு அமௌண்ட்டு கொடுத்து ஏதாவது ஒரு திட்டத்தில் ஜாயின் பண்ணி அவங்களும் ஏதாவது ஒரு கால சூழலில் விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னா இந்த அதர் கம்பெனியில் ஜாயின் பண்ண உறுப்பினர்களோட நிலைமை இன்னும் ரொம்ப கேள்விக்குறியாக மாறிடும். பெரியவங்க ஒரு கதை சொல்லுவாங்க, உண்மையை சொன்னால் எப்போ வேணாலும் எத்தனை முறை வேணாலும் சொல்லலாம். ஒரு பொய்யை மறைக்க இன்னொரு பொய் சொன்னோம்னா அந்த பொய் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும், மிகப்பெரிய பிரச்சனை போய் நம்ம மாட்டிப்போம். அந்த மாதிரி ஒரு நல்ல நிறுவனம் myv three ads join பண்ணியாச்சு, அதில் வர வேண்டிய பேமெண்ட்டு நம்மளுக்கு பெண்டிங் இருக்குது, வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வரும். அது ஏற்கனவே நீங்கள் கடன் வாங்கி போட்டிருந்தீங்கன்னா கூட உங்களுடைய கடன் சுமையை மேலும் அதிகப்படுத்தாது. myv three ads நான் ஆல்ரெடி கடன் வாங்கி தான் ஜாயின் பண்ணேன், அதை சரி பண்ணுறதுக்கு வேறு ஒரு இடத்துல கடன் வாங்கி வேறு ஒரு நிறுவனத்தில் ஜாயின் பண்ணேன் அப்படின்னு சொல்லி அந்த நிறுவனமும் நம்மளை கைவிட்டுட்டு போயிடுச்சுன்னா கடைசியில் ரெண்டு கடன் சுமையும் நம்ம மேலே தான் வந்து நிற்கும். சரிங்களா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வச்சுக்கிட்டு ரொம்ப தூரம் பயணம் பண்ண முடியாது. ஸோ அதில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. myv three ads நிறுவனம் நம்மளுக்கு பணம் கொடுக்கல அப்படின்னு சொல்லவே கிடையாது, நிறுவனம் நடக்காது அப்படின்னு கோர்ட்டு சொல்லவே கிடையாது, myv three ads கம்பெனியில் பணம் இல்லை அப்படின்னு கோர்ட்டு சொல்லவே கிடையாது. எம்டிக்கு நெக்ஸ்ட் வீக்கில் கண்டிப்பாக பெயில் கிடச்சிடும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. வெளியில் வந்ததுக்கப்புறம் அவர் பணம் சார்ந்த விஷயங்களை கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும். எல்லாரும் அதை தான் எதிர்பார்க்குறாங்க. வேறு எதை சொன்னாலே மக்கள் எதிர்பார்க்கவோ அல்லது கேட்கவோ தயாராக இல்லை அப்படின்றது கண்டிப்பாக நிறுவனத்துக்கு தெரியும். சரிங்களா? அதனால் நம்மளுடைய பொறுமை தான் இப்போதைக்கு தேவை. இவ்வளோ நாள் பொறுமையாக இருந்துட்டோம், ஆறு மாதம் இருந்துட்டோம், இன்னொரு ஒரு வாரத்தில் என்ன ஆயிரப்போகுது? இந்த myv three ads நிறுவனம் இந்த பேமெண்ட் கொடுக்கறது ஸ்டாப் பண்ணதுலேருந்து ஏகப்பட்ட கம்பெனி வந்திருக்குது, வெளியில் போயிருக்குது. myv three ads ஆரம்பிச்சது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து இன்றைக்கி வரைக்கும் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க, எத்தனை வகையான நிறுவனங்கள் வந்துச்சு, ஆன்லைன் நிறுவனம் என்னென்னலாம் பண்ணாங்க, என்னென்னலாம் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. கடைசியில் இப்போ அந்த கம்பெனிங்கெலாம் இருக்குதா இல்லையானே தெரியல.
ஸோ அப்பேற்பட்ட ஒரு சூழலில் myv three ads நிறுவனம் இன்றைய காலகட்டம் வரையிலுமே தொடர்ந்து நிற்கிது, வழக்கு தான் போயிட்டுருக்குது. அதை எல்லாமே சரி பண்ணிவிட்டு வெளியில் வருவாங்க அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது புதுசாக நேற்று முந்தா நேற்று வந்த கம்பெனியெல்லாம் நீங்கள் எந்த நம்பிக்கை கொண்டு ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்றது எனக்கு தெரியல. நாளைக்கு அங்கே போயிட்டு ஏமாந்துட்டு மறுபடியும் இங்கே வந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய மனசில் ஆயிரத்தி எட்டு கேள்வி இருக்கும். அவசரப்பட்டு அங்கே போய் ஜாயின் பண்ணிட்டுமோ, பணத்தை அங்கே கொடுத்து ஜாயின் பண்ணிட்டுமோ அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் எப்பயுமே ஒரு நிலைமையில் ஒரு மன போக்கில் இருங்க. அப்போ தான் அது நம்மளுக்கு ஒரு நிறைவான சந்தோஷத்தையும் ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கும். யார் யாரோ வராங்க செய்கிறாங்க, நம்ம நண்பர் சொல்கிறாரு அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க இதை பண்ணிங்கன்னா ரெஃபரல் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்காகலாம் போய் அவசரப்பட்டு எங்கேயும் எப்போதும் ஜாயின் பண்ணி மேலும் கஷ்டத்துக்கு ஆளாகாதீங்க அப்படின்றதான் இதன் மூலிமா நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். இந்த குறை பேசுகிறவங்க எல்லாருமே பேசத்தான் செய்வாங்க, இன்றும் இல்லை என்றும் பேசுவாங்க. அது நம்மளுக்கெல்லாம் பேமெண்ட்டு வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அவங்க பேசுகிறத ஆட்டோமேட்டிக்காக நிறுத்திடுவாங்க. அதுக்கப்புறம் பேசுறதுக்கு என்ன இருக்குது, ஒன்றும் இல்லையா. எல்லாருமே பேமெண்ட் வரல எப்படி கொடுப்பாங்க இவ்வளோ பேமெண்ட் அப்படின்ற கொஸ்டின் தான் போயிட்டுருக்குது. அதை கொடுத்து முடிச்சிட்டாங்க ஏதோ ஒரு வகையில், அல்லது கொஞ்சம் காலதாமதம் எடுத்து கூட கொடுத்து முடிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அங்கே பேசுறதுக்கு எதுவும் கிடையாது. அவங்க பேச போகிறத நம்ம யாரும் கேட்க போவதும் கிடையாது. சரிங்களா? அதனால் நம்மளை நம்பி தான் நிறுவனம் இருக்குது. அதனால் நிறுவனத்துக்கு சப்போர்ட் பண்ணும் விதமாக நம்ம எல்லோரும் இருப்போம். அதர் நெட்வொர்க் பண்ணுறவங்களாம் நீங்கள் பண்ணுறது சரியா அப்படின்றத ஒரு முறை உங்கள் மனசாட்சிக்கிட்ட நீங்களே கேளுங்க. இந்த நிறுவனம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அதர் நிறுவனத்துக்கு போனீங்கன்னா அப்போ நம்மளை நம்பி இவ்வளோ தூரம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அவங்க இத்தனை ஸ்டோரு, இத்தனை ஜோனல் ஆஃபீஸு, இவ்வளோ ப்ராடக்ட்டு எல்லாம் பண்ணதெல்லாம் வேஸ்ட்டு தானே, நமக்காக தானே பண்ணியிருக்கிறாங்க. அப்படின்னும்போது நாம் அந்த கம்பெனிக்கு நூறு சதவீதம் உண்மையாக இல்லைன்னா கூட அட்லீஸ்ட் ஒரு ஐம்பது சதவீதம்னா உண்மையாக இருக்கணும்ல. அப்போ தானே அவங்க வெளியில் வந்து நமக்கு ஏதாச்சும் ஒன்று பண்ணுவாங்க. இவ்வளோ நாள் நம்ம உள்ளே இருந்தோம், நம்ம நிறுவனத்துக்கு சப்போர்ட்டாக இவ்வளோ மக்கள் இருந்திருக்கிறாங்க நம்பிக்கையாக, வேறு எந்த ஒரு நெட்வொர்க்கும் பண்ணாமல் அப்படின்னு கண்டிப்பாக இவங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று பண்ணணும் அப்படின்றது அதிகமாகன்றதை கம்மியானாச்சும் நம்மளுக்கு ஒரு நல்லது செஞ்சு கொடுப்பாங்க இல்லையா? அது நாம் நிறுவனத்துக்கு கொடுக்குற சப்போர்ட்டை பொறுத்து தானே இருக்கும். எத்தனையோ ஆன்லைன் நிறுவனங்களுக்கு மத்தியில் பேமெண்ட் கொடுக்காம இந்த பணம் ரொட்டேஷன் பண்ணுறாங்க அப்படின்றதெல்லாம் நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. பணம் ரொட்டேஷன் பண்ணுறதை வச்சு மட்டுமே ஒரு கம்பெனியை கடைசி வரைக்கும் நடத்தவே முடியாது. அது எப்படி சோர்ஸ் வருது, எங்கேருந்து பணம் வருது, எப்படி கொடுக்குறாங்க, எதன் பேசிக்ஸில் கொடுக்குறாங்க அப்படின்றத எல்லாம் எல்லா உறுப்பினர்களும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஸோ நமக்குள்ளே பல வகையான கேள்விகளை இது வரைக்கும் இருந்திருக்கும். myv3ads நிறுவனத்துக்கு பணம் எப்படி வருது, லைஃப் லாங்காக கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா, ஏமாற்றிட்டு ஓடிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை எல்லாத்தையும் சேர்த்து வச்சு இப்போ வழக்கு கோர்ட்டில் இருக்குது. அது சார்ந்த விஷயங்களை எல்லாத்தையும் இந்நேரம் கோர்ட்டு விசாரணை செஞ்சுருப்பாங்க, செய்யாமல் இருந்திருக்கவே முடியாது. ஸோ அத்தனை கேள்விகளுக்கும் எம்டி அவர்கள் பதில் சொல்லி அவங்க என்ன விதிமுறைகள் கொடுக்குறாங்க மறுபடியும் நிறுவனத்தை ரன் பண்ணுறதுக்கு அப்படின்றத எல்லாத்தையும் எம்டி வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு அப்டேட் கொடுப்பார். அந்த தகவல் வர வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நல்லதே நடக்கும் அப்படின்றதையும் இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு myv three ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.